Hi friends, welcome to Yashikar. நாளைக்கு விஜய் டெலி அவார்ட்ஸோட மெயின் ஈவெண்ட் வந்து நடக்க போகுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு நடக்குது அப்படின்னா இன்றைக்கே வந்து எப்படியும் அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட ஷூட்டிங் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இடையில இடையில வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகும்போது அதை இணைச்சு டிவியில் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எஸ், நேற்றுக்கு நைட் வந்து இந்த ஷூட்டிங் வந்து நடந்திருக்கு. நம்ம ஆர்டிஸ்ட்டுங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட ஷூட்டிங் வந்து நேற்றுக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. விடிய விடிய நடந்திருக்கு. நைட்டு ஃபுல்லாக போயிருக்கு போல இருக்குது. நைட்டெல்லாம் இவிபி ஃபிலிம் சிட்டியில் இதோட ஷூட்டிங்ஸ் வந்து போயிருக்கு. நம்ம ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் ரொம்பவே பியூட்டிஃபுல்லான கலர் காம்போவில் ட்ரெஸ் எல்லாம் பண்ணி அழகாக ரெடியாகி வந்திருக்காங்க. நம்ம சபரி அண்ட் வைஷு ரெண்டு பேருமே ஷூட்டிங் லொக்கேஷனில் இருக்க மாதிரியான அப்டேட்ஸ் வந்திருந்தது. அதே மாதிரி நம்மளோட யுவன் அவருமே வந்து விஜய் டெலி அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிக் வந்து நேற்றுக்கு நைட் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில பிரபலங்கள்லாமும் இருந்தாங்க. தங்கமகள் சீரியல் அஸ்வினி, முத்தழகு சீரியல் முத்தழகு, அதே மாதிரி வினுஷா, இவங்க மூணு பேரும் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை முடிச்சுட்டு ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ஃபஸ்ட்டே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த பிக்கை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் போயிருக்கு. அதுக்கப்புறம் எண்ட் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே அவங்களோட ஸ்கெடியூல் ஷூட்டிங் இருக்கு இல்லையா, இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை முடிச்சுட்டு அடுத்து ஷூட்டிங் போகணும் அப்படின்ட்டு மேபி அப்படியே கண்டினியூஸாக ஷூட்டிங் போயிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு தூக்கமே இருந்திருக்காது எந்த ஆர்டிஸ்ட்டுக்குமே. சுவாமி, லக்ஷ்மி பிரியா, திரவியம் அவங்களோட பேர் அந்த மாதிரி அவங்களோட பிக்கெல்லாம் வந்து கிடைக்கல. முத்து மீனா அவங்களோட பிக்குமே கிடைக்கல. கிடைச்ச ஒரு சில பிக்ஸை மட்டும் ஷேர் பண்ணிருக்கேன். ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு விஜய் டெலி அவார்ட்ஸ் நடக்க போகுது. எந்தெந்த சீரியலுக்கு என்னென்ன அவார்ட் கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.